எல்லாம் வல்ல இறைவனை என் மனமொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது தை மாதம் பௌர்ணமி வரக்கூடிய நட்சத்திரம். முதல்ல எப்பயுமே நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வகுத்திருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வரக்கூடிய பௌர்ணமி வரக்கூடிய மாதங்கள், பௌர்ணமி வரக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே விசேஷமான வழிபாடுகள், இறை வழிபாடை நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூச நட்சத்திரம்ங்கிறது தை மாதம் பௌர்ணமி வரக்கூடிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நமக்கான சிறப்பான ஒரு இது கிடைக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சா இருக்கும், அல்லது அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மை, இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, இந்த நட்சத்திரத்தினுடைய சூட்சமங்கள் என்ன. ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு சூட்சமத்தை வெளியிட்டு அந்த சூட்சமம் இந்த உலகத்துல நமக்கு தேவையானது எப்படி, அவங்களுடைய இயல்புகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பூச நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல முதல்ல எட்டாவதா வரக்கூடிய நட்சத்திரம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல இருபது வரக்கூடிய எட்டாவது நட்சத்திரம். இதனுடைய அதிபதி பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான். இதனுடைய அதிதேவதை அப்படிங்கிறது வந்து பிரகஸ்பதி. பிரகஸ்பதினா குரு பகவான். குரு பகவான் தான் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியா வர்றார். பிரகஸ்பதி இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியா வர்றதுனால நிறைய வந்து ஆலோசனை கொடுக்கக்கூடிய எண்ணங்கள், ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய எண்ணங்கள், இவங்ககிட்ட அறிவுரை கேட்டால் ரொம்ப சிறப்பான ஒரு தன்னலமில்லாத அறிவுரையை கொடுக்கக்கூடிய நபர்கள் இந்த பூச நட்சத்திரக்காரங்க. அதே போல ராகுவினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம், மாந்திரிக பாதிப்புகள் இந்த நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இயல்பாவே வரும். மாந்திரிகத்தை தொழிலா எடுத்துக்கிட்டவங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்புறம் வள்ளலார் பிறப்பு நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் பிறந்தவங்க வீட்டுல கண்டிப்பா ஒரு மருத்துவர் இருப்பாங்க. மருத்துவ துறை சார்ந்த யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. ஏன்னா அது வந்து ஒரு மருத்துவ நட்சத்திரம். பெரும்பாலும் கோடீஸ்வரராக பிறப்பவங்க பாத்தீங்கன்னா வளர்பிற வெள்ளிக்கிழமையில பிறந்தாங்க அப்படின்னா, பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க வளர்பிற வெள்ளிக்கிழமை பிறந்தாங்க அப்படின்னா கட்டாயமா கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் இவங்களுக்கு உண்டு. சித்தர்கள் ஆசி பெற்றக்கூடிய நட்சத்திரம், சித்தர்களுடைய ஆசி பெற்ற நட்சத்திரம். அதே போல பூசத்துல வந்து ஆண் குழந்தை பிறந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அடுத்து ஒரு பெண் குழந்தை அவங்களுக்கு உண்டு. முதல்ல ஒரு ஆண் வாரிசு வந்து பூசத்துல பிறந்துருச்சு அப்படின்னா அடுத்து பெண் வாரிசு பிறக்கும் அப்படிங்கறத உறுதியாக ஜோதிடத்துல சொல்லலாம். இந்த நட்சத்திரம் பிறந்தவங்க ஆன்மீகத்துல அதீதமான ஒரு ஈடுபாடு இருப்பாங்க. குடும்பத்துல கோயில் பூஜை பண்றவங்க அல்லது கோயில் பூஜையை வழி நடத்தக்கூடியவங்க, கோயில் பூஜை இருந்து செஞ்சு ஒரு தர்மகர்த்தாவா இருக்கக்கூடிய, கோயில் சார்ந்த ஏதாவது ஒரு விஷயத்துல கண்டிப்பா இவங்க இருப்பாங்க. சாமியாடி குறி சொல்பவர்கள் பெரும்பாலும் பாருங்க இந்த பூச நட்சத்திரம். இவங்களுக்கு மாமியார் வழியில நல்ல ஒரு ஆதாயம் இருக்கக்கூடிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு மாமியார் வழியில ஒரு ஆதாயம் இருக்கும். அதே போல வாழ்ந்து கெட்ட குடும்பமாக இருப்பார்கள். அந்த நட்சத்திரம் பிறந்தவங்க வாழ்ந்து கெட்ட நல்ல குடும்பத்துல நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பின் கெட்டு போய் வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பெண் குழந்தை நிச்சயமாக ஒரு பெண் குழந்தை உண்டு. கம்ப்யூட்டர் சம்பந்தமா விளையாட்டு மேல ஒரு நல்ல ஈடுபாடு இருக்கும். இவங்க திருமணமே வந்து ஒரு பிரச்சனையாய் திருமணமா முடிஞ்சது அப்படின்னா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். அல்லது திருமணம் எந்த வித பிரச்சனை இல்லை அப்படின்னா திருமணத்துல வந்து பின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்கும். பெண்களாக இருந்தால் மார்பு சம்பந்தமான ஒரு பிரச்சனைக்கான உருவாகக்கூடிய ஒரு இது இருக்குது. நீங்க எந்த கிரகமா இருந்தாலும் சரி, எந்த கிரகமா இருந்தாலும் சரி, அந்த கிரகம் பூச நட்சத்திரத்துல இருந்து தசாபுத்தி நடந்துச்சுன்னா அந்த டைம்ல அவங்களுக்கு வந்து மார்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பெண் வந்து பூசத்துல பிறந்தாலோ அல்லது ருதுவானாலோ அந்த குடும்பம் கண்டிப்பான முறையில் அந்த குடும்பம் வளர்ச்சி பெறும். ஒரு குடும்பத்துல பெண் பிள்ளை வந்து பூசத்துல பிறந்துட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பம் வந்து கண்டிப்பாக வளர்ச்சி பெறக்கூடிய வீடாக இருக்கும். இந்த நட்சத்திர பாருங்க காரங்க பாத்தீங்கன்னா கிடா வெட்டுறவங்களா இருப்பாங்க, கிடா வெட்டுபவரா இருப்பாங்க. அவங்க நூறாவது கெடா, அவங்க வாழ்க்கையில நூறாவது கெடா வெட்டினாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கப்புறம் அவங்களுடைய உயிர் இருக்காது இந்த உலகத்துல. நூறாவது கெடா வெட்டிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய உயிர் இருக்காது. இவங்க அரச மரத்தடியில இவங்க வாழ்க்கையில நல்லா ஜெயிக்கணும், நல்ல ஒரு பணம் வரணும், ஒரு நன்மைகள் அதிகமா நடக்கணும் அப்படின்னா அரச மரத்தடியில அமர்ந்து அந்த இலைய இலையை எடுத்து அந்த பாக்கெட்ல வச்சு அவங்களுக்கு மனதார நினைச்சு வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு பலவிதமான நன்மைகள் வர ஆரம்பிக்கும் வாழ்க்கையில. செயல்ல எப்பயுமே ஒரு நேர்த்தி இருக்கும். இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்து செய்வாங்க. இந்த நட்சத்திர பெண்கள் வந்து தனி குடித்தனத்தை அதிகமாக விரும்பக்கூடியவங்க. கூட்டு குடும்பமா இருக்கிறதுக்கு அவங்க விரும்ப மாட்டாங்க, தனி குடித்தனமா இருக்கத்தான் அவங்க விரும்புவாங்க. ஆஹ் அதே போல இந்த இந்த நட்சத்திரம் பாத்தீங்கன்னா புடலங்காய், அந்த புடலம் பூ புடலப்பூ இருக்கு பாருங்க, அந்த புடலப்பூவினுடைய உருவம் கொண்ட நட்சத்திரமா இது இருக்கும். ஆலய திருப்பணி செய்ய உகந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திர நாள்ல பெருமாள் வழிபாடு நீங்க பண்ணீங்க அப்படின்னா தீராத வியாதிகள் தீரும். இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்க திருநள்ளாறு போய் வழிபட்டீங்கன்னா உங்க செஞ்ச பாவங்கள் விலகும். சித்த மருத்துவத்துல பூச நட்சத்திர நாள்ல ஆஹ் செய்தால் மருந்துன்னு ஒண்ணு செய்வாங்க. அப்படி செஞ்சாங்க அப்படின்னா அது மிக மிக வேலை செய்யக்கூடியது. அதே போல நம்மளுடைய மாந்திரிகத்துல பாத்தீங்க அப்படின்னா மாந்திரிகத்துக்கு தகடு எழுதுறதுக்கு இந்த பூச நட்சத்திரம் தான் உகந்த நட்சத்திரம். இவங்களுக்கு கண்டிப்பா காதல்ல தோல்வி ஏற்பட்டிருக்கும். இவங்க நட்சத்திரம் பிறந்தாங்க அப்படின்னா காதல்ல தோ தோல்வி ஏற்படும். வீட்டுல வந்து கொடி வகைகள், பயிர் செடிகள் வைக்கிறது வந்து இவங்களுக்கு எப்பயுமே சிறப்பா இருக்கும். அரச மரத்துக்கு இந்த நாள்ல போய் பூச நட்சத்திர நாள் போய் பால் சோறு படையிலிட்டு வழிபாடு பண்ணாங்கன்னா இவங்களுக்கு சுபிட்சம் கிடைக்கும். முதலில் மூன்று பாதங்கள், அதாவது நட்சத்திரத்துக்கு நான்கு பாதங்கள் உண்டு. முதல் மூன்று பாதங்கள் வந்து தோஷம் உடையது, பெற்றோருக்கு தீங்கை கரைக்கூடிய தோஷம். பூசத்தினுடைய இரண்டாம் பாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடகலக்கணம். கடகலக்கணமும் சேர்ந்து குழந்தை பிறந்தா தந்தைக்கு கண்டம் உண்டு. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கோதானம் செய்வதுதான் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். அதாவது பூச நட்சத்திரத்துல இரண்டாம் பாதத்துல கடகலக்கணமும் அதையும் சேர்ந்து அதே லக்கணமாகவும் வந்து பிறந்தாங்க அப்படின்னா தந்தைக்கு கண்டம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். இரவு பிறந்திருந்தாங்க அப்படின்னா தாய்க்கு கண்டம் வரும். வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனையை இவங்க தா இவங்களுக்கு தா இவங்க தாய்க்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நிறைய போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அனாவசியமா நிறையா சிந்திச்சுக்கிட்டு குழப்பி செய்யக்கூடிய ஒரு குழப்பவாதியா இருப்பாங்க. கை காலில் கண்டிப்பா ஒரு மச்சம் இருக்கும். ஒன்னாம் பாதம் வந்து பூச நட்சத்திரத்துல ஒன்னாம் பாதம் வந்து குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தை தாய் மாமனுக்கு தோஷம் கொடுக்கதா இருக்கும். இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பெற்றோருக்கு தோஷம் வரும். நான்காம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு எந்த தோஷமும் கிடையாது. இந்த குடும்பத்துல பிறந்தவங்க அல்லது இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல சமையல் செய்யக்கூடியவங்களா இந்த குடும்பத்துல இருப்பாங்க. அவங்களுடைய குடும்பத்துல நல்ல ஒரு சமையல் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. நீங்க ஒரு காரியம் கக்கணும், ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், ஒரு கோயிலுக்கு போகணும், அல்லது வந்து ஒரு குருவிட்ட உபதேசம் வாங்கணும் அப்படின்னா அந்த பூசணத்தை தன்னைக்கு போய் குரு உபதேசம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. பெண்கள் வந்து கொஞ்சம் மாடர்னா இருக்கக்கூடிய, கொஞ்சம் ஒரு லகுவாக, கொஞ்சம் ஒரு லகுவான வாழ்க்கையை வாழக்கூடிய விஷயம் இருக்கும். இந்த இவங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சுயநல எண்ணம், ஒரு சிக்கனம் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப சுயநலமா இருக்கக்கூடிய, அவங்களுடைய விஷயத்துக்கு அவங்க சுயநலமா சிக்கனம் பண்ண மாட்டாங்க. ஆனா அவங்க குடும்பத்துல வேற யாருக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னா உடனே ஒரு சுயநலமான ஒரு யோசனையா சிக்கனமா பண்ண ஆரம்பிப்பாங்க. பசுவினுடைய மடி, ஆஹ் அரச மரம், அப்புறம் ஆடு, ஆடுல பாத்தீங்கன்னா ஆணாடு, காகம், ஆஹ் நீரு, ஆஹ் நெல்லிக்காய், இதெல்லாமே இந்த நட்சத்திரத்தினுடைய தன்மை. அதே போல வெளிப்படையாக பேச தெரியாதவங்க, வெளிப்படையா ஒரு விஷயத்த வந்து சொல்ல சொல்ல தெரியாம மனசுலயே வந்து ஏதாவது ஒண்ணு வச்சுக்கிட்டே செய்யக்கூடியவங்க, மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடியவங்க, சுத்தமா சுத்தப்படுத்தும் வேலையில கூச்சப்படாம இறங்கி வேலை செய்வாங்க. ஒரு வீட்டை அவங்களுக்கு கிளீன் பண்ண கொடுத்தீங்கன்னா அவங்கள மாதிரி அந்த வீட்டை கிளீன் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தன்மையில இருக்கக்கூடியவங்க. தாத்தா பாட்டிக்கு இவங்க உபகாரம் செய்து, தாத்தா பாட்டிக்கான வளர்ப்புல இவங்க வளருவாங்க. தாத்தா பாட்டிக்கிட்ட இவங்க உபகாரம் செய்வது இவங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கும். ஆன்மீக பாதையில இவங்க லைஃப் மட்டும் மாறுச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நிலைமைக்கு வருவாங்க. நைட் நேரம் வந்து ரொம்ப தூங்காம இருக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமா இருக்கும். அவங்க கெட்டதை சொன்னா உடனடியா பழிக்கும், வாக்கு பலிதம் உண்டு. அந்த கெட்டதை வந்து இவங்க உடனே சொன்னாங்கன்னா உடனடியா பழிக்கக்கூடிய தன்மை இருக்கும். கௌரவத்தை என்னைக்குமே இவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒரு கௌரவத்துக்காக ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. கேட்ரிங் தொழில் செய்வாங்க. கண்டிப்பா கேட்ரிங் தொழிலுக்கு அல்லது உணவு சார்ந்த தொழில ஏதாவது ஒண்ணு பண்ணாங்கன்னா இவங்க நல்லா சிறப்பா இருக்கும். மரத்தொழில், இரும்பு தொழில் செய்யறவங்க கண்டிப்பா இவங்க குடும்பத்துல இருப்பாங்க. அல்லது இவங்களும் அந்த தொழிலை செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பை கொடுக்கும். இவங்க குடும்பத்துல பூசணத்துல பிறந்தவங்களுடைய குடும்பத்துல கண்டிப்பா ஒரு ஜோதிடர் இருப்பார். இவங்க ஆஹ் சாமியை முதல்ல நம்ப மாட்டாங்க. அப்படி நம்புனாங்க அப்படின்னா சாமியை விடவே மாட்டாங்க. அப்படியான ஒரு தன்மை. ஒண்ணு வச்சா குடும்பி அடிச்சா மொட்டை அப்படின்னு வாழக்கூடிய தன்மையில இருக்கக்கூடியவங்க. உழைப்புக்கேற்ற இவங்க நல்ல ஒரு உழைப்பாளி. ஆனா உழைப்புக்கேற்ற ஒரு வருமானம் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த உழைப்புக்கேற்ற வருமானம் இருக்காது. ஆஹ் பூசங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நத்த நட்சத்திரம் வந்து ஆகாச தத்துவமுள்ள நட்சத்திரம். அப்ப நீங்க மழை வர வேண்டி இந்த மாதிரி செய்யறவங்க, மழையை கும்பிடணும்னு நினைக்கிறவங்க, நமக்கு நீரால ஒரு விஷயம் வரணும், பிரபஞ்சத்தினுடைய சக்தி கிடைக்கணும் அப்படின்னா பூச நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. ஆஹ் நம்பி ஏமாறுபவர்கள், எதிர்பார்த்ததுல இவங்களுக்கு கிடைக்கக்கூடியதுல ரொம்ப சிரமம் இருக்கும். அடி அடிமட்டத்துல இருப்பவங்களுக்கு வந்து இவங்க உதவக்கூடிய தன்மை அதிகமா இருக்கும். இவங்க வந்து கீமட்டத்துல இருக்கவங்களை வந்து உதவி செய்து அதன் மூலியமா அவங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியும் கிடைக்கும். ஒரு விஷயத்தை வந்து இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப போட்டு ஆராயாம அதை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னாலே இவங்களுக்கு வாழ்க்கையில நல்லது, மன அழுத்தம் வராது. ஒரு விஷயத்தை ஏத்துக்காம ஒரு விஷயத்தை பத்தி சொல்லாம அவங்க வந்து அடிக்கடி அந்த விஷயத்தை பத்தியே போட்டு போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கான ஒரு சாபம். அரச மரத்தை இவங்க வளர்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. திடீர் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய நட்சத்திரம். வாழ்க்கையில பக்தி நடமாட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமானது. பரதனுடைய நட்சத்திரம் பாத்தீங்க அப்படின்னா பூச நட்சத்திரம், தாமரையினுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இவர்கள் வந்து இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நட்சத்திரம் பிறந்தவங்க பாருங்க, யாருக்கும் மற்றவங்களுக்கு அடிமையா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. யாருக்கும் மற்றவங்களுக்கு போய் அடிமையா இருந்து நாம இதை செய்யணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. இவங்க என்ன மாதிரியான தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி சொன்ன சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. குச்சனூர் சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுறது அதை விட ரொம்ப சிறப்பா இருக்கும். இவங்க வழிபட வேண்டிய ஸ்தலம் எங்க போய் வந்து அழிய அதிகமா வழிபடணும் அப்படின்னா, விளாங்குளம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அச்சபுரீஸ்வரர் அச்சயபுரீஸ்வரர் அப்படின்ற தெய்வத்தை போய் வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். இவங்க வந்து என்ன மாதிரியான வம்சாவளிகள் இவங்க குடும்பத்துல வருவாங்க அப்படின்னா, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்கல்ஸ் அல்லது ஐடி துறையில இருக்கவங்க இவங்க வம்சத்துல வரக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு கோயில் கட்டுவது, ஒரு கோயில் காரியங்களை எடுத்து நடத்துறது அப்படிங்கிறவங்க கண்டிப்பா அந்த குடும்ப குடும்பத்துல இருப்பாங்க. பரிவட்டம் கட்டுவது அப்படிங்கிற ஒரு பரிவட்டம் கட்டணும், ஒரு நமக்கு தலையில ஒரு பரிவட்டம் ஏறணும்னாலே பூச நட்சத்திரனுடைய சப்போர்ட் வேணும். ஒரு தேரை வரம்பிடிச்சு இழுக்கணும்னாலுமே பூச நட்சத்திரனுடைய சப்போர்ட் வேணும். அதே போல இவங்க வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா, இவங்க வீட்டுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, தான் இறப்பு இப்படித்தான் அப்படிங்கிறத முன்கூட்டியே கணிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் இந்த இந்த வம்சத்துல கண்டிப்பா பிறப்பாங்க. இந்த அதே போல உங்களுடைய லக்கண புள்ளி பூசமாக இருந்தது அப்படின்னா, நீங்க மற்றவங்களுடைய இறப்பை நீங்கள் முன்கூட்டியே கணிக்கக்கூடியவங்களா கண்டிப்பா இருப்பாங்க. மாமனார் வழி அல்லது க மாமனார் வழி, கணவன் வழி, மனைவி மனைவி வழியாக இருந்தால் கண்டிப்பா உங்களுக்கு வந்து சம்பந்தம் பண்ணக்கூடிய இடத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். சம்பந்தம் பண்ற இடத்துல இருந்து ஒரு கௌரவம் கிடைக்க ஆரம்பிக்கும். இவங்க வருஷ வம்சத்துல தலைமுறை தலைமுறையாக பித்ருதோஷம் மட்டும் இருந்துகிட்டே இருக்கும். அந்த பித்ரு தோஷத்தை வந்து இவங்க எப்பயுமே அந்த காகத்துக்கு வழிபாடு பண்றது, காகத்துக்கு ஒரு இது பண்றதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. இந்த நட்சத்திரக்காரங்கள் அதிக வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இவங்களுக்கு அதிகமா இருக்குது. இந்த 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 நட்சத்திரத்துல பிறந்தவங்க அல்லது இந்த நட்சத்திரத்தை லக்கண புள்ளியாக கொண்டவங்க பல ஜென்மங்களாக ஆன்மீகத்தை நோக்கி போய்கிட்டு இருந்த போய்கிட்டு இருக்காங்க. இந்த நட்சத்திரம் பிறந்தாங்களே அவங்கள வந்து என்ன அர்த்தம், அதிகமா வந்து ஆன்மீகத்தை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இந்த நட்சத்திரத்தினுடைய சின்னம்னு சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரத்தினுடைய உருவ வழிபாடு அப்படிங்கிறது பசுவினுடைய மடி. அப்ப தாய்ப்பால் சுரக்கக்கூடியது அல்லது நம்ம பசுவினுடைய மடி, அந்த பசும்பாலை கறந்தெடுத்து இவங்க வந்து வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இவங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தர் கண்டிப்பான முறையில தற்கொலை அல்லது cancer patient, T B, asthma patient கண்டிப்பா இருப்பாங்க. நூறு சதவீதம் இவங்க வீட்டுல இருப்பாங்க. இந்த குடும்பத்துல திடீர் மரணம் எல்லாம் தற்கொலை பண்றது, காணாமல் போறது, கேன்சர் பேஷண்ட், இந்த டிபி, ஆத்மா, ஆஸ்மா வர்றது, இவங்க எல்லாமே கண்டிப்பா இருப்பாங்க. ஜீவ சமாதி வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். இவங்க இருக்கக்கூடிய வீட்டுல எப்பயுமே ஒரு மந்திர ஒலிகள் கேட்டுக்கிட்டே இருக்கணும். இவங்க லைஃப்ல ஜெயிக்கணும் அப்படின்னா மந்திர ஒலிகள் இவங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கிறது வந்து மந்திர ஒலிகள் இவங்க வீட்டுல இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். இவங்க குடும்பத்துல இருந்தவங்களுக்கு பெரியவங்களுக்கு வருடா வருடம் திதி கொடுக்க இவங்களுக்கு நன்மை ஏற்படும். இவங்க மாற்று மொழி, இவங்க தமிழாக இருந்தால் ஆங்கிலம், தெலுங்கு, மலையாளம் இப்படி கத்துக்கிறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும். வேற்று மொழி இவங்களுக்கு படிப்பது எப்பயுமே நன்மையை கொடுக்கக்கூடியது. வேற்று மொழி தான் இவங்களுக்கு பிரச்சனையா இருக்கும். அதை படிச்சுட்டாங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கக்கூடியது. கருஞ்சீர கசாயம் குடும்பத்தில் உள்ள அனைவரும் இந்த குடும்பத்துல வம்சாவளியில பிறந்தாங்க அப்படின்னா கருஞ்சீர கசாயம் குடிச்சாங்க அப்படின்னா இவங்க வம்சாவளியில வர்றவங்களுக்கு கேன்சர் இருக்காது. கருஞ்சீர கசாயம் குடிச்சா கேன்சர் இருக்காது. கருஞ்சீர கசாயம் இவங்க குடும்பத்துல இருந்து கண்டிப்பா குடிச்சுக்கிட்டே இருக்கணும். அல்லது வந்து கொட்டையுள்ள கருப்பு திராட்சையை மென்னு சாப்பிட இவங்களுக்கு இவங்க குடும்பத்துல இருக்கவங்களுக்கு கேன்சர் வராது.
இவர்களுக்கு சும்மா இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவர்கள் வந்து சும்மா இருக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அமைதியா நம்ம வே ஒரு வேலையை புதுசா எடுத்து செய்யாம அப்படியே இருக்குது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். இவங்களுடைய குடும்பத்துல ரசாயனம் அல்லது அயல்நாட்டு தொழில் போறக்கூடியவங்க, கெமிக்கல் சம்பந்தமா வேலை பார்க்கக்கூடியவங்க, பெட்ரோலியம் இந்த மாதிரி இதுல வேலை பார்க்குறவங்க இவங்களுடைய குடும்பத்துல இருப்பாங்க. ஏவல், பில்லி சூனியம் போன்றவர் தெரிந்து கொள்ள ஆர்வம் வந்து ஒரு சில பேருக்கு இருக்கும். எதன் மீதும் பற்று கொண்டு உள்ளார்களோ அதை கண்டிப்பா நினைச்சு வருத்தப்படுவாங்க. இவங்க குடும்பத்தை அதிகமா பற்று வச்சிருந்தாங்க, இவங்க வந்து குழந்தைகள் நினைச்சு அதிகமா பற்று வச்சிருந்தாங்க, இவங்க வந்து ஒரு தொழில் மேல அதிகமா பற்று வச்சிருந்தாங்க, எதன் மீது அதிகமா பற்று வைக்கிறாங்களோ அது இவங்க வாழ்க்கையில நினைச்சு வருத்தப்பட வேண்டியிருக்கும். இவங்க இரு இருக்கிற இடத்த சுத்தி விவசாயம் சம்பந்தப்பட்டமான உணவு கடைகளோ அல்லது கடைகளோ கண்டிப்பா இருக்கும். சொந்த வீடு கட்டி இவங்க வாழணுன்ற எண்ணம் வந்து இவங்களுக்கு அதிகமா இருக்கும். கண்ணுக்கு எட்டிய வரை, நம்மளுடைய கண்ணுக்கு இருக்க தூரம் வரைக்கும் பா நம்மளுடைய இடமா தான் இருக்கணும் அப்படிங்கிற இடம் சேர்க்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமா இருக்கும். இவங்க குடும்பத்துல ஜீவ சமாதி அல்லது சமாதி வழிபாடு கண்டிப்பா இருக்கும். இறந்து போன ஒரு குடும்பத்துல இறந்து போன ஒரு ஒரு நபரை வந்து குடும்பம் கும்பிடக்கூடிய ஒரு எண்ணம், கும்பிடக்கூடிய ஒரு விஷயம் வந்து இவங்க கண்டிப்பா அவங்க பண்ணுவாங்க. அதே போல விவசாய பூமி, பம்பு செட்டு போன்றவை வேலைகளை உருவாக்கும் எண்ணம் வாழ்க்கையில அவங்க இதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில ஒரு தடைகளை நீங்கி நல்ல ஒரு வாழ்க்கை அமையக்கூடியவர்கள். அப்ப நல்ல ஒரு உத்தியோகத்துல இருப்பாங்க. ஒரு ஆபீஸ், ஏசி போன்ற சொகுசமான வாழ்க்கைக்கு போனாங்க அப்படின்னா குடும்பத்துல சண்டை வந்துடும். அப்ப இவங்க வந்து மீடியமான லைஃபை வாழ்றதா இவங்களுக்கு எப்பயுமே சிறப்பு. ஒரு கனரக வாகனங்கள், ஒரு பெரிய வாகனங்கள் மீது விருப்பம் அதிகமா இருக்கும். பெரிய பெரிய வாகனங்களை வாங்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமா வச்சிருப்பாங்க. அந்நிய மொழி பயிற்சி பெறணுன்ற ஆசை அதிகமா இருக்கும். பெண்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இல் இல்வாழ்க்கை மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடியது. ஏன்னா காலி இடம் பாத்தீங்க அப்படின்னா பூசம்னு சொல்லுவாங்க. பத்திர பதிப்பு துறையில அதிகம் வேலை செய்யறவங்க இந்த துறையில இருப்பாங்க, இந்த நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க. இதனுடைய உருவம் பாத்தீங்கன்னா அம்பு. அப்ப அம்பை வைத்து வழிபாடு செய்து அம்புனுடைய கூடுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாமே இந்த பூச நட்சத்திரனுடைய இது. வியாதிக்கு ஏதாவது ஒரு வியாதி இருந்தது அப்படின்னா நீங்க பூச நட்சத்திரம் அன்னைக்கு மருந்து வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய மர உங்களுடைய மருத்துவ குணம் வந்து அதிகம் இருக்கும். கும்பாபிஷேகம் செய்ய, குரு உபதேசம் செய்ய சிறந்த நாள். சித்த மருத்துவம், மூலிகைகளை பறிக்கக்கூடியது ரொம்ப சிறந்த நாள். பூச நட்சத்திர நாள்ல த தட்சிணாமூர்த்திக்கு விரதம் இருந்து பண்ணீங்க அப்படின்னா உங்க கடையில வியாபாரமே நடக்கல, எனக்கு ஜனவசியமே ஏற்பட மாட்டேங்குது, உங்க பூச நட்சத்திர நாள்ல தட்சிணாமூர்த்திக்கு விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா ஜனவசியம் ஏற்படும். உங்க தன வரவு அதிகரிக்க நீங்க ஆதிசேஷனுடைய வழிபாடு பண்றது உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். முருங்கைக்காய் சம்பந்தமான உணவு நீங்க சாப்பிட உங்களுக்கு ரொம்ப நன்மைகள் கிடைக்கும். தெய்வ அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா காலையில காலையில சூரிய வழிபாடு செய்யுங்க, அது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஆரஞ்சு பழம் வழிபா ஆரஞ்சு பழம் வந்து சாப்பிடுவது ரொம்ப சிறப்பு. அதிகாலையில எழுந்த உடனே நீங்க கையினுடைய சின்னத்தை எடுத்து கையை பார்த்து அந்த உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா இந்த நட்சத்திரம் வந்து நல்ல விதமான வேலைகள் செய்யும். வீட்டில் உள்ள அல்லது அலுவலகத்திலேயோ உங்களுக்கு இருந்தது அப்படின்னா மரச்சேரோ மர பொருளோ வந்து அதிகமா உபயோகப்படுத்துங்க, அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியமா வேணும், எனக்கு அடிக்கடி வியாதி வந்துட்டே இருக்கு, அடிக்கடி காய்ச்சல் வந்துட்டே இருக்கு அப்படிங்கிறவங்க அவங்க தேக ஆரோக்கியம் நன்மையாகணும் அப்படின்னா அவங்க பார்வதி அம்மனை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீல நிறத்துக்கு சொந்தக்காரரான இந்த கருமையினுடைய ஆதிக்கம் பெற்றவர் சொல்லக்கூடிய சனி பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
புணர்வு தோஷம் உருவாகக்கூடிய நட்சத்திரம். இதான் ரொம்ப ரொம்ப பார்த்து செய்யக்கூடியது. புணர்வு தோஷம் உருவாகக்கூடிய நட்சத்திரம். ஆஹ் இதுக்கு இந்த நட்சத்திரக்காரங்க அடிக்கடி உச்சரிக்க வேண்டிய பாடல்கள் என்னன்னா பூச நட்சத்திரனுடைய பாடல். அந்த பாடல் எப்படின்னா, வாசி துணையுடையதாகும் வழக்கறிஞ துறைக்கு வல்லான் மாசிலா மேனி பொன்னும் மகிழ்வாய் அணிய வண்ணான் கூசரு கோபமுண்டான் குலப்புகழ் தன்னை பேணும் பூசையும் உடையனாகும் பூசனால் தோன்றியனே அப்படிங்கிற பாடல்களை நீங்க அடிக்கடி சொல்லி வழிபாடு பட்டீங்க அப்படின்னா உங்க நட்சத்திரத்தில் உள்ள யோகங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு நட்சத்திரம் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா நம்ம நட்சத்திரத்தினுடைய தன்மையை நம்ம அதிகமா அனுபவிச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில சிறப்பை பெறலாம். பார்ப்பதற்கு பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் நட்சத்திரத்தினுடைய வடிவம் பிறை வடிவமாகும், நல்லா கூம்பு அம்பு போன்றமாகவும் காட்சி வரக்கூடிய நட்சத்திரம். பிறை வழிபாடு என்பது ரொம்ப சிறப்பு. இவங்க எந்த காரியத்தை செஞ்சாலும் திங்கக்கிழமை அன்னைக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ரொம்ப கருப்பு நிறமா இருக்கக்கூடியவங்க, மாநிறமா இருக்கக்கூடியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மூக்கு கூர்மையான கண்களை உடையவங்களாக இருப்பாங்க. மூக்கு வந்து கொஞ்சம் கூர்மையா, நல்ல கண் வந்து ஒரு ஷார்ப்பா இருக்கக்கூடிய கண்களாக இருப்பாங்க. நொறுக்கு தீனி அதிகம் விரும்பக்கூடிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சுகந்த வஸ்துக்களை அதிகம் தரிக்க, ஒரு சென்ட் அடிச்சுக்கிறது அப்படிங்கிற நட்சத்திரத்தை அதிகமா இருக்கும். அது அதை விட என்னன்னா அதிகமான தாம்பத்திய எண்ணம் வந்து நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இருக்கும். நட்சத்திரம் பிறந்தாங்க அப்படின்னா அதிகமான தாம்பத்திய எண்ணம் அதிகமா இருக்கும். அதே போல ஒன்னாம் பாதத்துல பூச நட்சத்திரத்துல பிறந்தாங்க அப்படின்னா நல்ல அறிவாளியா இருப்பாங்க, கோபம் இருக்கும். ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க எந்த காரியத்தையும் எடுத்து வெற்றி அடை வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. மூன்றாம் பாதத்துல பிறந்தாங்கன்னா நல்ல அன்பானவர்கள், சாதுரியம் நிறைந்தவங்களா இருப்பாங்க. நான்காம் பாதத்துல பிறந்தா எந்நேரமும் ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மையில இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு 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 மைனஸ் என்னன்னா அப்படின்னா பெண்கள் வந்து பெண்களாக இருந்தா ரொம்ப தற்பெருமை மிக்கவளா இருப்பாங்க. அல்லது சா காலில் வந்து பாத்தீங்கன்னா சதைப்பற்று ஆஹ் இல்லாம ரொம்ப ஒரு ஒல்லியான தேகத்தை கொண்டவங்களா இருப்பாங்க. வலது கரத்துல வந்து மச்சம் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நிரந்தரமா ஒரு வருமானத்தை உருக்க உருவாக்கக்கூடிய எண்ணம் வந்து இவங்களுக்கு அதிகமா இருக்கும். ஆனா இவங்களுக்கு இன்னொன்னு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா இவங்களுக்கு சந்திராஷ்டம தோஷம் கிடையாத நட்சத்திரம். அது மட்டும் இல்லாம சீமந்தம், ஒரு நாபகரணம் வந்து இருந்தது அப்படின்னா தங்கநகை அணிய இவங்களுக்கு வந்து விவசாயம் பண்றதுக்கு ஒரு சூப்பரான நட்சத்திரம். இவங்க வந்து சீமந்தம் வைக்கிறதுக்கோ ஒரு பேர் வைக்கிறதுக்கோ உகந்தக்கூடிய ஒரு நட்சத்திரம். திருமணத்திற்கு மட்டும் இது விளக்கு. திருமணத்துல இந்த நட்சத்திரத்தை திருமணம் செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமை இந்த நட்சத்திரத்துக்கு வந்தாலே ஒரு மரண யோகத்தை கொடுக்கும், ஒரு மரண பயத்தையும் கொடுக்கும். அதீதமான வெள்ளிக்கிழமை வழிபாடு இவங்களை கொள்ளுவாங்க. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், சனி, ஞாயிற்றுக்கிழமை வந்தா இவங்களுக்கு சித்த யோகம் வரக்கூடியது. தாய்க்கும் தனக்கும் ஆகாத நட்சத்திரம் இந்த பூச நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் பூச நட்சத்திரத்துல பிறந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய தாய்க்கும் ஆகாத நட்சத்திரம், தனக்கும் ஆகாத நட்சத்திரம். பிறக்கும் போது கஷ்டப்பட்டு தான் ரொம்ப பிறந்திருப்பாங்க. அல்லது ஏதாவது ஒரு நோயால இவங்க அவதிப்படுவாங்க. ஜாதகர் ஏதாவது ஒரு நோயில ஏதாவது ஒரு தன்னுடைய நாற்பது வயதுக்கு மேல ஒரு நோய்க்குள்ள போகக்கூடிய தன்மையை இது கொடுக்கும். முற்பிறவில நிறைய செல்வம் இருந்தும் தன் தா தன் தாயை தந்தையை கவனிக்காத நட்சத்திரத்துக்காரங்க தான் இந்த நட்சத்திரத்துல பிறக்கக்கூடியவங்க. கொஞ்சம் உருவம் வந்து பருத்த உருவமாக பிறக்கக்கூடியவங்க. ஆயுள் வந்து நல்ல ஆயுளா இருக்கும். இவங்களுக்கு குறைஞ்சது பாத்தீங்கன்னா இந்த ப இவர்கள் பிறந்து எழுபது ஆண்டு முதல்ல பிறந்தாங்க அப்படின்னா ஒரு ஏழு ஆண்டுகள் குடும்பத்துல சிறப்பம் இருக்கும். இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நட்சத்திரம் யாரு அப்படின்னா ஒன்று வந்து ஆயில நட்சத்திரம், பூர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சுவாதி, கேட்டை, பூரம், பூராடம், திருவோணம், ரேவதி, பரணி, ரோஹி, திருவாதிரை. இந்த நட்சத்திரம் பிறந்தவங்க இவங்க இவங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கக்கூடியவங்க. இவங்களுடைய ஏதாவது ஒருத்தர் குருவை வழிபட்டாலோ ஒரு தெய்வத்தை வழிபட நினைச்சாலோ குருவை வந்து இவங்க வந்து ஜென்ம நட்சத்திர நாள்ல குருவை வழிபட இவங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இப்ப ஜென்ம நட்சத்திரம் என்ன, அதே பூச நட்சத்திரம் போய் குருவை வழிபட்டாங்கன்னா சிறப்பு. கூட்டு குடும்பமாக இருக்கிறதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. பசி தாங்க மாட்டாங்க. ரத்த சோகை, தோல் நோய், மஞ்சக்காமாலை அல்லது விக்கல் வரக்கூடியது உடல் உபாதைகளை கொடுக்கும். இவங்களுக்கு எப்பயுமே பொருந்தாத நட்சத்திரம் வந்து இவங்க நட்சத்திரத்தில் திருமணமே செய்யக்கூடாது. அது எந்த நட்சத்திரம்னா அனுசம், பரணி, பூசம், உத்திரட்டாதி, பூரம். இந்த நட்சத்திரத்துல அவங்க திருமணமே செய்யக்கூடாது. பூச நட்சத்திர ஆண்களாக இருந்தால் தொடர்ந்து ஒரு எட்டு வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு ம மதியம் வந்து ஒரு ஒன்னே முக்கால இருந்து ஒரு எட்டு ஒரு எட்டு நபருக்கு உணவு கொடுக்கறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். பெண்களாக இருந்தீங்கன்னா எட்டு சனிக்கிழமை பைரவர் படத்துக்கு கருந்தறி போட்டு விளக்கேத்துறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நட்சத்திரக்காரங்க எப்பயுமே இயல்பு என்ன அப்படின்னா சிரித்து பேசி காரியத்தை சாதிக்கக்கூடியவர்கள். முதல் வயது முடிவதற்குள்ள இவங்களுக்கு குடும்பத்துல பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். பூ வியாபாரம் அல்லது மர வியாபாரம் தான் இவங்க வாழ்க்கையில நல்ல கை கொடுக்கக்கூடியதா இருக்கும். இவங்களுக்கு வயிற்று வலி வந்தா மட்டும் ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்புறம் வைடூரியம், பவளம், நீலக்கல், வெள்ளி மோதிரம் போடுறது இவங்களுக்கு விசேஷத்தை கொடுக்கும். போ கோர்ட்டு வழக்கு பிரச்சனை இருந்தது அப்படின்னா கருப்பு நிறம் அல்லது காராம்பசுவை வந்து பிராமணர்களுக்கு அல்லது ஆச்சாரியர்களுக்கு நீங்க வந்து தானம் கொடுத்து பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியும். பூச நட்சத்திரத்துல ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க தர்மம் செய்யக்கூடியவங்க அல்லது முன்கோபி, நல்ல ஒரு நீண்ட ஆயுளை உடையவர்கள். தந்தை மேல வந்து அதீதமான பாசம் இவங்களுக்கு இருக்கும். வீடு வாங்கும் யோகம் இவங்களுக்கு இருக்கு. வயிற்று நோய் உண்டு. பிறரை குறை கூறிக்கிட்டே எப்பயுமே மற்றவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பூச நட்சத்திரத்துல ரெண்டாம் பாதத்துல பிறந்தாங்க அப்படின்னா என்னாலும் நீங்காத ஒரு செல்வம் அவங்களுக்கு இருக்கும். எந்த செயலில் ஈடுபட்டாலும் நல்ல வாழ்க்கையில ஜெயிப்பாங்க. மக்களினுடைய நற்ப நற்பயனை பெறக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்ல புகழ் பெறக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க இருக்கிற இடத்துல இவங்க பேர் சொன்னாலே இவங்களுக்கு வந்து தெரியக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல புகழ் வாய்ந்தவங்களா இருப்பாங்க. பூச நட்சத்திரத்துல மூன்றாம் பாதத்துல பிறந்தவங்க எந்த காரியத்தை எடுத்து வெற்றி பெறக்கூடியவங்களா இருப்பாங்க. உறவினர்கள் மேல நல்ல ஒரு பாசம் இருக்கும். எவ்வளவு பெரிய விஷயமானாலும் கொஞ்சம் கூட சஞ்சலம் இல்லாம செய்யக்கூடிய நல்ல ஒரு தந்திரவாதியா இருப்பாங்க. குறுகிய எண்ணம் உடையவர்களா இருப்பாங்க. கலையாற்றல் பெரும்பாலும் இவர்களுக்கு விரோத இவர் கலையாற்றல் இவர்கள் இருந்தாலுமே இவர்களை மற்றவர்கள் விரோதியாக பார்க்கக்கூடிய எண்ணம் தான் அதிகமாக இருக்கும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நட்சத்திரத்தினுடைய தன்மைகள். இந்த நட்சத்திரத்தினுடைய தன்மைகள் இதுல இருக்கையில நீங்க இந்த மேற்சொல்லக்கூடிய காரியங்களை நீங்க செய்யணும் அப்படின்னா அது உங்க நட்சத்திரத்திற்கு உங்களுடைய லக்கண புள்ளியோ அல்லது ராசிநாதனோ உங்களுடைய லக்னாதிபதியோ பூச நட்சத்திரத்துல நின்னா இந்த பலன்கள் உங்களுக்கு உண்டு. நீங்க உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு கர்ம பலனை, எனக்கு வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல காரியமே நடக்க மாட்டேங்குன்னு அப்ப நினைக்கிறவங்க இந்த நட்சத்திர நாள்ல போய் நான் சொல்லக்கூடிய வழிபாடு முறையில் நீங்க மேற்கொண்டீங்கன்னா வாழ்க்கையில எல்லா விதமான சிறப்புகளும் நீங்க அடையலாம். வாழ்க்கையில் மென்மேலும் அடையலாம். மேலும் ஒரு நட்சத்திரத்தினுடைய பதிவை நம்ம அடுத்து பார்க்கலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.